Welcome to Roli studio. நான் உங்களோட roli. அண்ட் ரொம்ப ரொம்ப அழகான இந்த ஃபெஸ்டிவ் சீசனுக்கு கிறிஸ்மஸ்க்காக பிளான் பண்ணி வர வச்ச saree இது. எலிஃபன்ட் கிரேல ஒரு ப்ளூ. இந்த காம்பினேஷனில் நீங்கள் பார்த்துருக்க சான்ஸ் இல்லை, because order பண்ணி இம்மீடியட்டாக வர வச்சுருக்கோம். அண்ட் அதுக்கப்புறம் டிசைன் போடுறதுக்கு தான் நமக்கு அதுக்கு ஃபஸ்ட்டு ரூம் போட்டு டிசைன் யோசிக்கணும், அந்த டிசைனை வர வைக்கணும். இது வந்து நம்மக்கிட்ட சூப்பர் டூப்பரான டிசைன். ஸோ எப்போ மாதிரி ரூம் போட்டு யோசிக்கிற வேலையை ஏற்கனவே பண்ணியாச்சு. ஸோ அவ்வளோ சூப்பர் ஹிட்டான ஒரு ப்ளவுஸை இந்த கலர் காம்போவில் பண்ணியிருக்கோம். And this is the Kanchi silk. காஞ்சியில் semi with tissue ரெண்டும் மிக்ஸ் பண்ணியிருக்கு. டிஷ்யூ பை செமி சில்க்குன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி ஒரு பக்கம் டிஷ்யூ லைனும் இன்னொரு பக்கம் வந்து சில்க் லைனும் போகும். அதுதான் வந்து இந்த மாதிரி ஒரு கிராண்டியர் லுக்கை கொடுக்குது. அதுக்கு இப்போ பாருங்கள், அந்த பார்க்குறீங்க நாங்கள் இந்த டிஷ்யூ த்ரெட் இருக்குது இல்லையா, அது பயங்கர கிளிட்டராக இருக்குது. இன்னமும் கலர்ஸும் இதில் வந்து நிறையாவே ஆர்டர் பண்ணியிருக்கோம், வந்துட்டுருக்கு. பட் ஒவ்வொன்றுத்துக்கும் வேறு வேறு டிசைன் தான், போட்ட டிசைன் போடுற பேச்சே கிடையாது நமக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு அழகு. ஜஸ்ட்டு ப்ரைஸில் ஒரு 100 அது 50 அந்த மாதிரி தான் உங்களுக்கு வேரியேஷன்ஸ் வரும் டிசைனுக்கு ஏற்ற மாதிரி. நிறைய hand work வச்சும் இதில் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ரொம்ப லைஃப் வந்து ரொம்ப அழகாக வரப்போகுது அந்த saree டியூரபிளாக அந்த மாதிரி செக் பண்ணியாச்சு. கலர் போகாது உங்களுக்கு. அயனிங்கும் 2-3 டைம்ஸ்க்கு ஒரு முறை அயன் பண்ணினா போதும். அண்ட் இதோட ப்ராசஸ் வந்து ரொம்ப பெருசு. அந்த ப்ளவுஸுக்கு நாங்கள் மெனக்கட்டுறதுங்கிறது வந்து அடித்து சொல்கிறேன் நான், பண்ண முடியாது. பண்ணலாம், எல்லாராலையும் பண்ண முடியும். பட் இந்த ப்ரைஸுக்கு கொடுக்கவே முடியாது. Because நான் வந்து அது பப்ளிக்கு போய் இந்த ரேட்டுக்கு சேரணுங்கிற எண்ணத்தை முதல்ல வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து அதில் எப்படி ஃபிக்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறேன் ஒன்று ஒன்றுத்தையும். இதான் அந்த டிசைன். அண்ட் ஏற்கனவே நீங்கள் ஒரு ஒயிட் சாரியில் பார்த்துருப்பீங்க, அந்த saree ஒரு பீஸ் கூட இல்லை நம்மக்கிட்ட, அந்த மாதிரி வந்து சோல்ட் அவுட் ஆகிடுச்சு. அண்ட் இந்த கலர் காம்போ the பெஸ்ட்டாக தோணுச்சு எனக்கு. அண்ட் உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். Elephant grey with blue colour. அதில் நம்ம கொடுத்துருக்க ஒர்க் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இது உங்களுக்கே தெரியும் அதோட ஃபினிஷிங் எப்படி இருக்குன்னு. ஃபஸ்ட்டு நான் வந்து இது ஒரு பெயிண்டிங்கில் தான் ட்ரை பண்ணேன். அந்த ஸ்டோரி சொல்கிறேன்னா அந்த பெயிண்டிங்கை வந்து அப்படியே அது மேலே வந்து அந்த கிளிட்டர் வாங்கி தாஞ்சூர் பெயிண்டிங்கில் ஒரு சாலிட் நம்ம போடுவோம் இல்லையா 3D, அது வாங்கி போட்டு ஒரு மாதிரி என்னோடய blouse ஒன்றுத்துக்கு பண்ணேன். அது என்னவோ ரொம்ப நல்லா இருக்கப்போ இது நம்ம வந்து எல்லாருக்கும் யூஸ் ஆகுற மாதிரி எப்படி இதை பண்ணணும், ஆனால் ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஸோ பெயிண்ட்டு சிங்கிளாக தனித்தனியாக வச்சு உங்களுக்கு வரைஞ்சி அண்ட் பெயிண்டிங்கில் இந்த மாதிரி பர்ஃபெக்ஷன்லாம் வந்து கொண்டு வரவே முடியாது. அண்ட் பயங்கர டியூரபிள் இது. ஸோ embroidery க்கு பிளான் பண்ணோம். ஃபர்ஸ்ட்டு அப்படியே அந்த ட்ரா பண்ண டிசைனை பஞ்ச் பண்ணி embroidery வெர்ஷனில் எடுத்துகிட்டு க்ளீனாக அது மேலே அதுக்கப்புறம் பண்ணியிருக்க வரைக்கும் இப்போ பாருங்கள், நான் அதை எப்படி எப்படி என்னென்ன அழுத்தி எப்படி அட்டகாசம் பண்ணி காமிக்கிறேன்னு பாருங்கள்.
Blouse வந்து கட் பண்ணுவோம் ஃபஸ்ட்டு saree வந்ததும். இங்கே ஸ்டாஃப் வந்து அந்த ப்ளவுஸை கட் பண்ணுறதுக்கு மட்டும் அவ்வளோ உங்களுக்கு டைம் ஆகும். அவ்வளோ சாரீக்கும் blouse நீங்கள் மற்ற சேல்ஸ் மாதிரி நம்மளது நினைக்கவே முடியாது. Because it is not regular. Saree வந்துதா கவரில் அன்றைக்கே ஷூட் பண்ணுமா, மறுநாள் வீடியோ போட்டோமாங்கிற ஸ்டேஜே கிடையாது. அண்ட் பயங்கர ப்ரீ பிளானிங் வேணும் அதுக்கு. அதுக்கு saree வர்றதுக்கு முன்னாடி அதுக்கு டிசைன் ரெடி பண்ணி வைப்போம். டிசைனை வந்து ஒரு 4-5 முறை சாம்பிள் பார்ப்போம். அண்ட் 4 சாம்பிளும் வேஸ்ட் ஆகிட்டு 5வது சாம்பிளில் அழகாக வர டிசைன் இருக்கும். ஸோ அதனால தான் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு குவாலிட்டியில் இந்த மாதிரி ஒரு அழகுலேயே எல்லா டிசைனுமே பர்ஃபெக்டாக இருக்க மாதிரி கொடுக்க முடியறது அதனால தான். ஆக்சுவலி அந்த மாதிரி இப்போ நாங்கள் ட்ரை பண்ணது நிறைய சாரீஸ் இருக்குது, சிங்கிள்ஸ் வந்தது. அதெல்லாம் கூட நான் ஒரு நாள் சேல்ஸ் போடலான்னு இருக்கேன். எனக்கு கூடிய சீக்கிரம் போடுறேன். அந்த டிசம்பர் மேபி வரிசையாக போட்டுகிட்டே இருக்கேன். இனிமேல் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து அது யூஸ் ஆக சான்ஸ் இருக்குது. ரொம்ப அழகாக இருக்கும் எல்லா பீசஸுமே. அதுவும் சீக்கிரமாக போடுறேன். இப்போ தான் மைண்டில் வருது எனக்கு இந்த spark. So let me do it. எப்படி இருக்குது பாருங்கள் ஃபினிஷிங். போட் நெக் அஃப்கோர்ஸ் ரொம்ப அழகு. அதுக்கு சீக்வன்ஸ், அதுக்கப்புறம் வந்து man power it is again ஊசி வச்சு அதில் சமுக்கி கோத்து தப்பாங்க பொறுமையாக. இந்த அழகு இல்லைன்னா வராது. ஸோ இவ்வளோ வேலை பண்ணி இதுக்கு பின்னாடி என்னோட ஃபுல் வந்து இன்ட்ரெஸ்ட்டையும் பேஷனையும் அண்ட் பிரைனையும் யூஸ் பண்ணி உங்களுக்கு வரப்போகிற டிசைன் தான் இந்த டிசைன். அண்ட் உங்கள் வீட்டில் இந்த டிசைன் உங்கள் வார்ட்ரோப்பில் நீங்கள் போடுற மாதிரி அதோட மேட்சிங்கோட யோசிச்சு பாருங்கள், வேறு மாதிரி இருக்கும். அண்ட் இவ்வளோ ஒர்க் இதுக்கு பின்னாடி பண்ணி அண்ட் சாரியை வர வச்சு இதோட ப்ரைஸ் வந்து கொரியர் ஃப்ரீ உங்களுக்கு. அண்ட் எல்லாம் சேர்த்து இன்க்ளூசிவ் ஆஃப் டேக்ஸஸ் வந்து 1399 only. And don't miss it, value it.